தென்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ. തത്താലെ പെണ്ണേ சேலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் உள்ளாடை.
Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்துட்டு சண்டே என்னோடய ரொட்டீன் எப்படி போகுது அப்படிங்கிறதையும், அதோட உங்கள் கூட மீன் குழம்பு ரெசிபியும், பட்டர் வந்து நான் எப்படி வீட்டிலேயே எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நைட் விளக்கி வச்சுருக்க பாத்திரத்தை எல்லாத்தையுமே நான் ரீஅரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் அடுத்து பாத்திரம் விளக்குனாலும் சரி, இல்லாட்டினா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அதுக்காகவும் தான். சரின்ட்டு காலையில் சாப்பிட்டு விழுந்த பாத்திரம்லாம் கொஞ்சம் கிடந்தது, அது எல்லாத்தையுமே தொலைக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி மீன் வாங்கணும் அப்படின்னு மைண்டில் இருந்துக்கிட்டே இருந்தது. ஏன்னு தெரியல, திடீர்னு நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வந்துட்டு இருந்தது. அதனால சரின்ட்டு மீன் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். ரெண்டு வகையான மீன், மத்தி மீனும் நெய் மீனும் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து மீனுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் அரிஞ்சு வச்சிட போகிறேன். அதுக்கப்புறமா மீன் வந்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து மத்தி மீனையும் நெய் மீனையும் ரெண்டத்தையுமே ஒன்றாவே நான் போட்டுக்கிட்டேன். சொல்லப்போனால் நான் என்ன பிளானில் வாங்கினேன் அப்படின்னா, மத்தி மீன் அன்றைக்கி குழம்பு வச்சுட்டு நெய் மீனை வந்து லைட்டாக பொரிச்சிட்டு தலையும் வாலையும் வச்சுருவோம், இன்னும் ஒரு 2 நாள் கழித்து கூட குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். உண்மையாகவே இன்றைக்கி செம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடச்சது மீன். அப்படியே அவங்க வெட்டும் பொழுதே ரத்தம் அப்படியே பியூராக வந்துகிட்டே இருந்ததா, அதனால நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் 2 டைப் ஆஃப் மீன் வந்து நாங்கள் வாங்கிட்டோம் இன்றைக்கி. மீன் எல்லாத்தையுமே நல்லா கழுவி முடிச்சதுக்கப்புறமா லைட்டாக மஞ்சள் தூளும் போட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு கூட போட்டு நம்ம அலசலாம். பட் இது செதில் இல்லாத மீனுங்கிறதுனால நான் அவ்வளோவா உப்பெல்லாம் போடலை, வெறும் மஞ்சள் தூள் மட்டும், அந்த கவுச்சி ஸ்மெல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் தூள் மட்டும் போட்டுட்டு அலசி வச்சாச்சு. ஸோ தண்ணி இந்த பக்கம் வடிஞ்சிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு வச்சுட்டேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மசால் தூள் இல்லை, அதனால ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு நான் வந்து லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் ஜூஸ் தான் போட்டுட்ருந்தேன். சும்மா ஒரே ஒரு லெமனை மட்டும் பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு 4-5 ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு அதோட வாட்டர் ஊற்றிட்டு அப்படியே குடித்தேன். நான் ஐஸ் வாட்டர் எதுவுமே ஊற்றலை, ஏன்னா வீட்டில் எல்லாருக்குமே கோல்டு. அதனால என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன், ஏன்னா அவங்க கொஞ்சம் சில்லுன்னு குடிப்பாங்க. அது மாதிரி ஹஸ்பண்ட் வரப்போ வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதையும் சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் சாப்பிட்டாதான் மத்தியானம் சமைக்கிறப்ப கொஞ்சம் நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியலன்னா நல்லா மயங்கி தொப்புன்னு விழுந்துருவேன் உண்மையாகவே. அதனால சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லானதுக்கப்புறம் தான் சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். சொல்லப்போனால் நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுறப்போ டைம் வந்து ஒரு 1:30 2 o'clock கிட்ட இருக்கும். ஏன்னா வயிற்றுல நிறையா போட்டாச்சா, அதனால் இடம் நிறையாவே ஆக்சுவலி ஃபுல்லாக இருந்தது. அதனால சரி சமைக்கலாம் மெதுவாக, அப்படியே கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக லேட்டாக தான் சமைக்கவும் ஸ்டார்ட் பண்ணேன். மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கோங்க. அன்னைக்கு டேயில் வந்து எனக்கு நல்லெண்ணெய் கரெக்டாக தீர்ந்து போச்சு. அதனால் கடலெண்ணெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு உளுந்தும் அதோட வந்து வெந்தயமும் போட்டு மட்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருந்தது. அதனால் ஒரு 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். அது கூடயே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துட்டு உப்பு மஞ்சள் தூளும் போட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். இந்த பக்கம் மீன் வறுவலுக்கு வந்து அந்த நடுவில் இருக்க பார்ட்டிஷன் மட்டும் நான் எடுத்து நல்லா கலந்து வச்சுக்கிட்டேன். ஒன்றும் இல்லை, மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள் மட்டும் போட்டுட்டு இந்த பக்கம் மீன் குழம்புக்கும் மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா புளியை வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து நல்லா பிசைஞ்சு ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, அது கூடயே கருவேப்பிலெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா வத்தி வந்ததுக்கப்புறமா மீனை சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த பக்கம் மசாலாவுக்கு தடவி வச்சுருந்தேன்ல, அந்த மீன் வந்துட்டு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன் பிசைஞ்சு. அதுக்கப்புறம் எடுத்து வறுத்து இப்போ சாதம், குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி அரைச்சி விட்ட மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் சேனலில் செக் பண்ணி பாருங்கள். லஞ்செல்லாம் ரொம்பவே சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டியாக தூக்கமும் போட்டு எழுந்தாச்சு. ஒரு 6:30 மணிக்கு தான் எல்லாருமே எழுந்தோம். எழுந்த உடனே கிச்சன் வந்து க்ளீனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. தம்பிக்கு மட்டும் பாலாற்றி கொடுத்துட்டேன். அவன் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவன் பாட்டு கொஞ்சம் நேரம் கிட்ஸு சேனல் போட்டு விட்டேன் அப்படின்னா அவன் பாட்டு பார்த்துட்டு இருப்பான். சரின்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் வந்துட்டு கிச்சனை க்ளீன் பண்ணலான்னு வந்தாச்சு. உண்மையாகவே இருக்கிறதுலே பெரிய விஷயம் அப்படின்னா கிச்சன் அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா தான் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா மினி விலாக்லேயே அடிக்கடி கிச்சன் க்ளீனிங் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். அப்படி இருந்து தூசி எங்கேருந்து சேருதுன்னே தெரியாது. இருந்தாலும் மறுபடியும் க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க அந்த பார்ட்டிஷன்லாம் எடுத்து வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து பாத்திரம் அவ்வளோவா நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க மாட்டேன். இந்த பெரிய பெரிய பாத்திரம் இதிலலாம் வந்து நான் கோதுமை, அரிசி, ரேஷன் அரிசி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வச்சுருப்பேன். அதனால கொஞ்சம் கீழே இருக்கிறதுனால தம்பினாலையும் தூக்க முடியாது. அதனால தான் அந்த விஷயங்கள்லாம் நான் கீழே வச்சுருக்கேன். ஸோ அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்தையும் கூட்டி விட்டுட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்தது அதையுமே நல்லாவே துலக்கி வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பு மேடையை வந்து க்ளீன் பண்ணணும். நம்ம மத்தியானம் போல் அந்த லெமன் ஜூஸ் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த அதோட பீல் வந்துட்டு இருந்தது. அதனால அதவே வச்சு நல்லா அந்த அடுப்பு மேடையிலலாம் லைட்டாக தேய்ச்சி விட்டு அந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். இன்னொன்று நான்வெஜ் செஞ்சோம் இல்லையா, அதனால அந்த எண்ணெயெல்லாம் தெரிச்சிருக்கும் அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி நான் பண்ணேன். ஸோ அதை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா சோப்பு போட்டு வாஷ் பண்ணி விட்டுட்டு எப்பயும் போல் ஈர துணி வச்சு நம்ம தொடச்சி விட்டோம்னாலே போதும், நல்லாவே க்ளீன் ஆயிரும்.
ஓராடை சூடிக்கொள்வேன் நானே. ஆலோலம் கிளி தேவா ஆதிரராவிலுரம்பிலியா
எப்பொழுதுமே கிச்சனை க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அடுப்பு மேடையை மட்டும் துடைக்காமல் மேலே இருக்கிறதெல்லாம் துடைச்சிட்டிங்க அந்த எண்ணெய் பசுக்கு எல்லாமே போயிடும், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் மேலே இருக்க அந்த ஸ்டாண்டு எல்லாத்தையுமே நல்லா துலக்கிட்டு கேஸ்லேயே ரீசெட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு கிச்சனில் எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு. நான் நல்லாவே ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் தம்பி கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வந்துட்டு இந்த வேலையை நான் பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இது வந்து என்னென்னா நெய் எடுக்கலை இன்றைக்கி, நான் பட்டர் வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா நெய் ஆல்ரெடி வீட்டில் ஸ்டாக் இருக்குது, அதனால சரி மேலும் மேலும் வந்து சேர்த்து வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டர் எடுக்கிறதுக்காக தான் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நைட்டு டின்னருக்கு வந்து தோசையும் மத்தியானம் வச்ச மீன் குழம்பு இருந்தது, அதோட ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு. ஸோ பட்டர் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயும் போல தான் நெய் எடுக்கிற மாதிரியே தான். நல்லா ஜில்லு தண்ணியை ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு 20 நிமிஷத்துலேயே நல்லா பட்டர் வந்து திரண்டு வந்துடும். ஒரு 2-3 தடவை ஜில்லு தண்ணியில் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லாவே பியூராக வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் தம்பிக்கு எடுத்து கொடுத்தே விரும்பி சாப்பிட்டான். இதுவே நம்ம கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும், உருக்கி தான் கொடுக்கணுமோன்னு. நம்ம வீட்டில் எடுக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்காமல் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அது மாதிரி இது வந்து நம்ம ரொம்ப நாளும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க முடியாது, ஒரு 10 டேஸ் அவ்வளோதான். ஏன்னா ப்ரிசர்வேட்டிவ் நம்ம எதுவுமே சேர்க்கல அப்படிங்கிறதுனால. எப்பயும் போல் நீங்கள் சொன்ன அதே டிப்ஸு தான். நெய் எடுத்ததுக்கப்புறமா பட்டர் எடுத்ததுக்கப்புறமா அந்த சுடுதண்ணியில் வந்துட்டு அந்த மிஷினை வந்து நான் வாஷ் பண்ணேன் அப்படின்னா சூப்பராக அந்த பிசுக்குத்தன்மை எல்லாமே போயிடும், கழுவுறதுக்கும் எனக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு பட்டரோ இல்லை நெய் எடுக்கிற வீடியோ ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நானும் தெரிஞ்சுக்குவேன். அப்புறம் வந்து மாவு அரைக்கிற வேலை இருந்தது, அதை மட்டும் ஊற வச்சுட்டு போய் படுக்க போயிட்டேன். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
மந்திரமாய் காகலிகள் மூலவே தத்தாலு பெண்ணே சேலை நெய்வேன்.